HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். புத்தாண்டு பிறந்தாச்சு, இன்னொரு பக்கம் தையும் பிறந்துருச்சு. நமக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல வழி பிறக்கலையே அப்படின்னு நீங்கள் புலம்புவது கேட்கிறது. இது யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டு ராசியினருமே புலம்புறாங்க. மேஷம் தொடங்கி எல்லா ராசியினருமே, நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறவங்க எந்த ராசியினராக வேணாலும் இருக்கலாம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எல்லா ராசியினருக்குமே ஏதேனும் ஒரு வகையில வந்து ஒரு இடர்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கு, பற்றாக்குறை அப்படிங்கிறது நீண்டு கொண்டே இருக்கு. ஆனா அது எப்ப தீரப்போகுது அப்படிங்கிறதுக்கான வழியை இந்த பகுதியில நீங்க பார்க்க போறீங்க. உண்மையிலேயே இது இறைவன் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பாக நீங்கள் கருதலாம். இத்தனை வருஷம் உங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் பெரிதாக நடந்து விடவில்லை, மேற்கொண்டு மேற்கொண்டு சிக்கல்கள் தான் வந்துகிட்டு இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஒரு பதிவின் மூலமாக உங்களுடைய லைஃப் லாங்குக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு தகுந்தாற் போல உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். கிரகங்களை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. இப்படி நீ எனக்கு சாதகமாக தான் பயிற்சி ஆகணும், இப்படி தான் நீ சுத்தணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. அது அதோடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்க போகுது. அதுல சில சாதகங்கள் சில பாதகங்கள் உருவாக்கும் சில கிரகங்கள். அது என்னென்ன கிரகங்கள்ங்கிறதையும் இந்த பகுதியில் அடுத்த ஒரு ஒரு ஆறு மாதங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிற அளவுக்கு ஓரளவு உங்களுக்கு புரிய வர மாதிரி நான் சொல்ல போறேன். இருந்தாலும் லைஃப் லாங்குக்கும் எவ்வளவு கெடுதலான ஒரு கே கிரக பயிற்சி காலங்கள் இருந்தாலும் அதிலிருந்து மீள்வதற்கான வழியையும் நான் இந்த பகுதியில் சொல்ல போறேன். அது எண் கணித ரீதியான ஒரு வழிமுறை. எண் கணிதம் அப்படிங்கும்போது நியூமராலஜி ரீதியான வழிமுறை. ஒவ்வொரு மனிதன் பிறக்கும் பொழுதே உங்களுடைய பிறந்த தேதிங்கிறது உங்களுக்கு உரியதாக மாறிடுது. அதுவுமே உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை சொல்லிக்கிட்டே இருக்கு. அனுதினமும் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில உணர்த்துது. உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெயர் வந்து சரியானதாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இந்த பிரபஞ்சம் உணர்த்தி கொண்டே இருக்குது. ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு உணர்த்த போறேன். இந்த பகுதியின் இறுதியில அதற்கான வழிமுறையை சொல்ல போறேன். உங்களுடைய பிறந்த தேதி, அதனுடைய கூட்டு எண், பெயர் எண் பற்றிய குறிப்புகள் எல்லாமே நான் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு ஒரு குரல் பதிவு அனுப்புவேன். அதை பற்றிலாம் இந்த பகுதியின் இறுதியில் சொல்கிறேன். அது அதன்படி நீங்கள் உங்களுடைய பெயருக்கான இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது கிரகங்கள் ஒரு பக்கம் உங்களுக்கு கெடுதலே பண்ணாலுமே கூட, உங்கள் லைஃப்பில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அது தீர்வதற்கான வழியை இப்போது உங்களுடைய குலதெய்வமும் நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வமும் குலகுருவும் காண்பிக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நம்பலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுவரை இல்லை என்றாலும் இனிமேல் உங்களுக்கு நல்லது நடத்தி தரவே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். கடகராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய நல்ல விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உறுதியாக உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். இவ்வளோ நாள் வச்சு செஞ்ச இந்த சனி கிரகத்தின் பிடியிலிருந்து உங்கள் வாழ்க்கை வந்து முழுமையாக விடுபடுது. வாக்கிய பஞ்சாங்கப்படியும் அஷ்டம சனியாக இருந்தவர் மார்ச்சில் இருந்து உங்களுக்கு மொத்தமாக விடுபட்டுறாரு. உங்களுக்கு நிறைய நல்லது பண்ண போறாரு. அதோட இந்த ஜனவரி பதினாறிலிருந்து இந்த தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி இந்த தை மாதம் பிறந்து பிறக்கும் பொழுதே உங்களுடைய ஐந்தாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் வந்து உச்சம் பெறுகிறார். அவர் உச்சம் பெறும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உச்சம் பெறுவது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகி இப்போ நீங்கள் பாஸ்ட்ல செய்த அத்தனை நல்ல காரியங்களுக்கான பலன்கள் இப்போ உங்களுக்கு ப்ரெசன்ட்லையும் ஃபியூச்சர்லையுமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஃபியூச்சருக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக செய்து வைக்க போறீங்க. அது உங்களுக்கு பலனும் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். அதற்கான முயற்சி எடுத்து வைங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எனக்கு எந்த உதவியும் கிடைக்கிற மாதிரி இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காணொலியே உங்களுக்கு வந்து ஒரு உதவி தான். இந்த வீடியோ கண்டென்ட்டை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித்தரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் நம்பிதான் ஆகணும். ஏன்னா அதற்கான வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கைகூடி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த வருஷத்தில் இரண்டாவது பாதியிலிருந்து குருவோடைய ஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு ப பலன் கொடுக்க போகுது. உங்களுடைய ராசியில தான் குரு வந்து உச்சமே அடைகிறார். அப்படி உச்சமடையக்கூடிய குருவினால் மிகப்பெரிய யோகங்கள், மிகப்பெரிய லாபங்கள், உங்களுக்கு இவ்வளோ நாள் இருந்த அத்தனை சிக்கல்களும் பிக்கல் பிடுங்கல்களும் உங்களை விட்டு நீங்கி உங்களை வாழ்விக்க போகிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். எந்த அளவுக்கு உங்களால் எஃபர்ட்ஸ் போட முடியுமோ போடுங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு உயர்வுகள் அப்படிங்கிறது நிச்சயம். அதை நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா இந்த வருட இறுதியில் நீங்கள் ஒரு உங்கள் லைஃப் ஸ்டேட்டஸ் அப்கிரேட் ஆகிருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது கிரகங்கள் ரீதியாக இருக்குது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உங்களுடைய கிரக சூழ்நிலைகள் சில நேரங்கள் சாதகமாகவும் சில நேரங்கள் பாதகமாகவும் அமையக்கூடும். அதை நம்மளால தடுக்கவே முடியாது. இப்போ இந்த ஒரு சில காலகட்டங்கள் ஒரு சில பேருக்கு சாதகங்களாகவே இருந்திருக்கும், சிரிக்க போகுதுன்னு சொல்லலாம். ஆனால் அதன் பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள்ங்கும் போது அது கொஸ்டின் மார்க் ஆகிடும். சில பேருக்கு வந்து என்னதான் வந்து எனக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குன்னு சொன்னாலும் நல்லது நடக்க மாட்டேங்குது சார் அப்படிங்கும்போது நிறைய எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கும். அதிலிருந்தெல்லாம் மீள்வதற்கு இறைவன் காண்பித்த மற்றும் ஒரு பரிகாரம், மற்றொரு ரகசிய பாதை என்னன்னு கேட்டிங்கன்னா எண்கணிதம் ரீதியாக உங்களுடைய பெயரை அமைத்து கொள்வது.
அது என்ன எண் கணித ரீதியாக அப்படிங்கும்போது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், பெயரை வந்து ஆங்கில எழுத்துக்களில் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயரை எனக்கு அனுப்பணும். பிறந்த தேதியை ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிட்டு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டில் வேற ஒன்று இருந்தாலும் அதை கணக்கில் எடுத்துக்காதீங்க. அது என்ன இருந்தாலும் ஒரிஜினல் நம்பர் பிளேட் மேலே ஸ்டிக்கர் ஒட்டின மாதிரி தான் சர்டிஃபிகேட் நம்பர் வேலையே செய்யாது. Certificate date of birth, original date of birth அனுப்புங்க. உங்களுடைய பெயரை ஆங்கில எழுத்துக்களில் அனுப்புங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் உங்களுடைய பெயர் தற்போது என்ன பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறதுங்கிறத அனுப்ப போகிறேன். இது நான் குரல் பதிவாக அனுப்புவேன். அதில் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும் நான் சொல்வது உங்களுக்கு பொருந்தி போகுதா இல்லையானுங்கிறது. ஏன்னா உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் அனுப்பக்கூடிய பலன்களை வச்சு இது இந்த அளவுக்கு வேலை செய்யுமா அப்படிங்கிறத உங்களால் ரிலேட் பண்ணிக்க முடியும். எஸ், அது உண்மைதான் அப்படிங்கிறத உங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது என்றால் உங்களுடைய பெயரில் என்ன மாற்றம் பண்ணணும், அந்த மாற்றத்திற்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் தெளிவாக பதிவு பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். அதன்படி நீங்கள் அதுக்கான பெய்டு கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நிரந்தரமான ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி போவதற்கான வழியை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கான காலம் கனிந்துள்ளது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்றது மாதிரி கரெக்டாக தை மாதமே இது உங்களுக்கு இந்த காணொலி காண கிடைத்ததே. இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும், உங்களுடைய குலதெய்வத்திற்கு நன்றி சொல்லணும். அற்புதமான ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில துவங்க போகுதுங்கிறத உறுதியாக நம்புங்க. உங்கள் அனைவருக்குமே நான் வந்து இந்த பொது பலன்கள் கொடுக்கணும்னு தான் விரும்புகிறேன். பட் முதலில் வரக்கூடிய முன்னூ நூறு நபர்களுக்கு இந்த மூன்று நாட்களுக்குள்ளார கமிட்டடாக என்னால் கொடுத்துட முடியும். அதன் பிறகு என்னால் வந்து கொஞ்சம் டிலேஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அதுக்கு உங்களுக்கான பதிலை வந்து நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இன்கேஸ் நான் பிஸி ஷெட்யூலில் மிஸ் பண்ணிட்டேன்னா ஒரு ஒன் வீக் கழித்து மறுபடியும் நீங்கள் ஏற்கனவே அனுப்பிச்ச மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதில் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு நீங்கள் அனுப்பலாம். அது உங்களுடைய பிறந்த தேதிக்கு சரியாக ஒத்து போகுதா, அப்படி இல்லைன்னா என்ன பலன்களை கொடுத்து கொண்டிருக்குதுங்கிறத அனுப்புவேன். யாரெல்லாம் குழந்தைக்கு பேர் வச்சிருக்கீங்களோ உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், அந்த பெயரோட எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அது ஒத்து போயிருக்கா இல்லையாங்கிறத சொல்கிறேன். இல்லை இனிமேல் தான் வைக்க போறீங்கன்னாலும் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் அனுப்புங்க. அந்த குழந்தைக்கான அந்த பிறந்த தேதிக்குரிய பொது பலன்கள் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.